இரட்டை இலை சின்னம் தொடர்பாக தேர்தல் ஆணையம் எடப்பாடி பழனிசாமி மற்றும் ஐயா OPS அவர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. இது ஐயா OPS அவர்களின் மிகப்பெரிய போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றியாக AIADMK தொண்டர்கள் நினைக்கின்றனர். இரட்டை இலை சின்னம் முழுமையாக எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுக்கப்படாத நிலையிலும் நாங்கள்தான் AIADMK என்று தம்பட்டம் அடித்துக்கொண்டு கடந்த தேர்தல் அனைத்திலும் படுதோல்வியை சந்தித்து வந்த நிலையிலும் நாங்கள் யாரையும் சேர்க்க மாட்டோம் என்று தலைகணத்துடன் பேசி வருவது தமிழக மக்களிடையே வெறுப்பை பெற்றுள்ளது. தற்போது வந்த நீதிமன்றத்தின் தீர்ப்பு எடப்பாடி பழனிசாமிக்கு சம்பட்ட அடி கொடுத்துள்ளது. கடந்த ஈரோடு இடைத்தேர்தலில் அதிமுகவில் உள்ள உட்கட்சி பிரச்சனையில் இரட்டை இலை சின்னத்தை கையெழுத்து பெற்று வாங்க அதிமுகவின் அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் அவர்களிடம் இடைக்காலமாக கொடுத்தது. இதை மறைத்து எடப்பாடி பழனிசாமி நான் ஒற்றை தலைமை, நான் இரட்டை இலை சின்னத்தில் ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் கையெழுத்து போடுவேன் என்று பேசி வருகிறார். ஐயா OPS அவர்களின் தரப்பில் சூரியமூர்த்தி அவர்களின் வழக்கை நீதிமன்றம் கையில் எடுத்து தேர்தல் ஆணையத்திற்கு கேள்வி எழுப்பியுள்ளது. எடப்பாடி பழனிசாமி தரப்பில் மட்டுமே ஏன் இரட்டை இலை சின்னம் கொடுத்தீர்கள் என்கிற கேள்வியை எழுப்பியுள்ளது. ஐயா OPS அவர்கள் இன்னும் கழக ஒருங்கிணைப்பாளர் பதவியில் தொடரும் நிலையில் ஏன் OPS அவர்களின் கருத்தை கேட்கவில்லை, அவர்களின் கருத்தையும் நிச்சயம் கேட்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திடம் நீதிமன்றம் கூறியுள்ளது.
அப்பதான் நமக்கு 2010 பக்கத்தில் வெற்றி கிடைக்கும்னு ஸ்ட்ராங்காக நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. எடப்பாடி பழனிசாமி
எம்ஜிஆர் அவர்களின் விதிகளை திருத்தம் செய்து தன்னைத்தானே பொதுச் செயலாளராக அறிவித்துக் கொண்ட எடப்பாடி பழனிசாமிக்கு நீதிமன்றம் தலையில் இடியை இறக்கியுள்ளது. ஐயா OPS அவர்களின் உண்மையான போராட்டத்திற்கு நீதிமன்றம் சரியான நீதியை தந்துள்ளது. நிச்சயம் இந்த வழக்கில் நியாயம், தர்மம் அனைத்தும் ஐயா OPS அவர்கள் பக்கமே உள்ளது. மீண்டும் கழகம் ஐயா OPS அவர்களின் தலைமையில் பிரிந்த அனைவரையும் ஒருங்கிணைத்து மீண்டும் அம்மாவின் ஆட்சி தமிழகத்தில் மலரும் என்று ஒவ்வொரு AIADMK தொண்டர்களும் நம்பிக்கையில் உள்ளனர்.